ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா Top fifty அரசியலமைப்பு கேள்விகளை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். என் கூட சேர்ந்து நீங்களும் கமெண்டில் ஆன்சர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களாட்சியின் இதயம் போன்றது தேர்தல் என கூறியவர் யார்? சரியான விடை ஜோசப் ஸ்கம்பீட்டர். பின்வருவனவற்றுள் எந்த வாக்கியம் தவறாக பிணைக்கப்பட்டுள்ளது? சரியான விடை விதி ஐம்பத்தைந்து ஜனாதிபதிக்கான தகுதிகள் பற்றி கூறுகிறது. நமது நாட்டின் கடல் சார்ந்த அதிகார வரம்பினை உருவாக்கியது. சரியான விடை நாற்பதாவது அரசியலமைப்பு திருத்தம். நீதிபதி சர்சர் குழு நிறுவப்பட்டது. சரியான விடை சிறுபான்மையினரில் சமூக மற்றும் கல்வி ரீதியாக பின்தங்கியுள்ள மக்களுக்கான நலன்களை பரிந்துரை செய்ய. சட்டமேலவை உறுப்பினர்களின் குறைந்தபட்ச எண்ணிக்கை. சரியான விடை நாற்பது. டேஷ் நாட்கள் ஒரு உறுப்பினர் அனுமதியின்றி நாடாளுமன்ற தொடரில் கலந்து கொள்ளாமல் இருந்தால் அந்த இடத்தை காலி இடம் என்று இரண்டு அவைகளிலும் அறிவிக்கலாம். சரியான விடை அறுபது நாட்கள். அரசு வழக்கறிஞரின் ஊதிய மற்றும் இதர படிகளை வழங்குவது. சரியான விடை மைய அரசாங்கம் அல்லது மாநில அரசாங்கம். இந்திய பாராளுமன்றத்தின் பெயர் என்ன? சரியான விடை சன்சத். இளம் சிறுவர் நீதி சட்டம் ராஜ்யசபாவில் நிறைவேற்றப்பட்டது. சரியான விடை இருபத்தி இரண்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினைந்து. குடியரசுத் தலைவர் அலுவலகத்தை ஏற்றுக்கொள்வதற்காக தம்முடைய துணை குடியரசு தலைவர் பதவியை ராஜினாமா செய்தவர். சரியான விடை வி வி கிரி. குறிப்பிட்ட கால இடைவெளியில் நிதி ஆணையத்தை அமைப்பதற்கு அதிகாரம் பெற்ற அரசியலமைப்பு அதிகார அமைப்பு எது? சரியான விடை இந்திய குடியரசுத் தலைவர். அரசியல் கட்சிகள் தங்களின் கட்சி சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்திடம் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்பது தொடர்பான தேர்தல் சின்ன உத்தரவினை எந்த ஆண்டு தேர்தல் ஆணையம் பிறப்பித்தது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. பின்வருவனவற்றுள் தேசிய பழங்குடியினர் ஆணையம் பற்றி தவறான கூற்றை தேர்வு செய்க. சரியான விடை ஒன்று மற்றும் நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற இந்திய குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியின்றி ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? சரியான விடை நீலம் சஞ்சீவ ரெட்டி.
சமூக மேம்பாட்டு திட்டம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. இந்திய அரசாங்க இந்திய அரசியல் சாசன சட்டத்தின் ஏழாவது அட்டவணை கொண்டிருப்பது? சரியான விடை அதிகார பங்கீடு. பொது கட்டுப்பாடு எந்த பட்டியலில் காணப்படுகிறது? சரியான விடை மாநில அரசாங்க பட்டியல். பின்வரும் அரசியலமைப்பு விதிகளின் எந்த ஒன்று ஆறு வயது குழந்தைகள் அடையும் வரை அவர்களுக்கு கவனிப்பு கல்வியும் அளிக்க வேண்டும் என கூறுகிறது? சரியான விடை அரசியலமைப்பு விதி நாற்பத்தைந்து. லோக்சபாவில் அந்தமான் நிக்கோபார் யூனியன் பிரதேசத்திற்கு எத்தனை உறுப்பினர் இடங்கள் உள்ளன? சரியான விடை ஒன்று. பின்வரும் அரசியலமைப்பு விதிகளில் எந்த ஒன்று கல்கத்தா உயர்நீதிமன்றம் அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் மீது நீதி வரம்பியல் அதிகாரம் படைத்தது என கூறுகிறது? சரியான விடை இருநூத்தி நாற்பத்தி ஒன்று. பாராளுமன்றத்தின் ஈரவைகள் செயல்பட குறைந்தபட்சம் உறுப்பினர்களின் எண்ணிக்கை என்ன? சரியான விடை ஐம்பத்தைந்து கீழவை உறுப்பினர்கள் மற்றும் இருபத்தைந்து மேலவை உறுப்பினர்கள். பின்வருவனவற்றுள் இந்திய அரசியலமைப்பு பொது பட்டியலில் இருக்கக்கூடிய துறை? சரியான விடை காடுகள். இந்திய அரசியலமைப்பின் அரசியலமைப்பு நிர்ணய சபை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இந்திய உச்ச நீதிமன்றத்தின் துவக்க அமர்வு எப்போது நடைபெற்றது? சரியான விடை இருபத்தி எட்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கருத்து எந்த நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தில் இருந்து பெறப்பட்டது? சரியான விடை இங்கிலாந்து. மாநிலங்களவை மக்களவைக்கு ஒரு பண மசோதாவை திருப்பி அனுப்பி வைக்க எடுத்துக்கொள்ளும் நாட்கள்? சரியான விடை பதினான்கு நாட்கள். பின்வருவனவற்றை பொறுத்துக. பெண்களுக்கான தேசிய திட்ட செயல்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. தேசிய பெண்கள் சட்டத்திற்கான ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. உடன்கட்டை ஏறுதல் தடுப்பு சட்ட ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. பெண்களை தகாத முறையில் பிரகரித்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. சரியான விடை இரண்டு ஒன்று நாலு மூன்று.
பல்வந்த்ராய் மேத்தா குழு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. எந்த அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின் மூலம் மக்களவையின் எண்ணிக்கை ஐநூற்றி நாற்பத்தி ஐந்தாக உயர்த்தப்பட்டது? சரியான விடை நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். ஒரே ஆளுநர் ஒன்று அல்லது ஒன்றிற்கு மேற்பட்ட மாநிலத்தில் ஆளுநராக நியமிக்க முடியும் என கூறும் சட்டத்திருத்தம் எது? சரியான விடை ஏழாவது சட்ட திருத்தம். சட்டத்தின் ஆட்சி என்ற கோட்பாடு தொடர்புடையவர்? சரியான விடை ஏ வி டைசி. மாநில மறுசீரமைப்பு குழு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட ஆண்டு? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. இந்திய குடியரசுத் தலைவர் கீழ்கண்ட எந்த வாக்கு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? சரியான விடை ஒற்றை மாற்று வாக்கு. கீழ்கண்டவற்றில் எது சரியாக பொருந்தவில்லை? சரியான விடை துணை குடியரசுத் தலைவர். நிர்வாசன் சதன் என்பது என்ன? சரியான விடை தலைமை தேர்தல் ஆணையம். கூற்று ஏ இராணுவ கூட வாரியங்கள் மைய அரசின் நிர்வாகத்திற்கு உட்பட்ட பகுதியாகும். காரணம் ஆர் இராணுவ கூட வாரியங்கள் பாதுகாப்பு அமைச்சகத்தின் நேரடி நிர்வாக கட்டுப்பாட்டின் கீழ் வைக்கப்பட்டுள்ளன. இவற்றுள் எது சரி என தீர்மானிக்கவும். சரியான விடை ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. நீதி புனராய்விற்கு அப்பாற்பட்டது எது? சரியான விடை முகப்புரை. கீழ்கண்டவற்றுள் எது தவறான விடை? சரியான விடை இரண்டு. குடியரசுத் தலைவர் முப்பது வயது முடிந்தவராக இருத்தல் வேண்டும். கீழ்கண்டவற்றில் எது சரியானது? சரியான விடை ஒன்று. இந்திய அரசியலமைப்பில் நாலாம் பகுதியில் அரசு கொள்கையினை நெறிப்படுத்தும் கோட்பாடு இடம்பெற்றுள்ளது. கீழ்கண்ட வரிகளை கவனி. கூற்று ஏ பதினான்காம் லோக்சபாவின் காலம் இரண்டாயிரத்தி நாலு இரண்டாயிரத்தி ஒன்பது. காரணம் ஆர் லோக்சபா பதவிக்காலம் ஐந்தாண்டுகள். இவற்றுள் எது சரி என தீர்மானிக்கவும். சரியான விடை ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மத்திய மாநில உறவுகளை ஆராய தமிழ்நாடு அரசு யாருடைய தலைமையில் மூவர் கொண்ட குழுவை ஏற்படுத்தியது? இதற்கான விடையை கமெண்ட் பண்ணுங்க.
அரசு அலுவலர்களில் எவர் ஒருவர் வாக்களிக்கும் உரிமை இல்லாமல் பாராளுமன்றத்தின் இரு அவைகளின் தொடர்களிலும் கலந்து கொண்டு பேச உரிமை பெற்றுள்ளார்? சரியான விடை அரசு தலைமை வழக்கறிஞர். செயற்துறை நீதிபதி தொடர்பாக கீழ்கண்ட எந்த கூற்று சரியானது இல்லை? சரியான விடை செயல்துறை நீதிபதியால் பிறப்பிக்கப்படும் உத்தரவு நீதிமன்ற மறு ஆய்வு வரம்பிற்கு உட்பட்டது. மத்திய கண்காணிப்பு குழு கீழ்கண்ட குழுவின் சிபாரிசின்படி நிறுவப்பட்டது. சரியான விடை சந்தானம் குழு. பின்வரும் குடியரசுத் தலைவர்களில் எவர் ஒருவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டில் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தியின் அறிவுறுத்தலின்படி உள்நாட்டு நெருக்கடி நிலையை பிரகடனம் செய்தவர்? சரியான விடை பக்ருதீன் அலி அகமது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ஆந்திர பிரதேசம் உருவாக்கப்பட்ட பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மாநில மறுசீரமைப்பின்படி எந்த இரு தென்னிந்திய பகுதிகள் தமிழ்நாட்டுடன் இணைக்கப்பட்டது? சரியான விடை குமரி மாவட்டம் மற்றும் செங்கோட்டை. தகவல் அறியும் உரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? சரியான விடை இரண்டாயிரத்தி ஐந்து. பொறுத்துக. ஹரியானா நாற்பத்தெட்டு மக்களவை இடங்கள், கர்நாடகா இருபது மக்களவை இடங்கள், கேரளா இருபத்தெட்டு மக்களவை இடங்கள், மகாராஷ்டிரா பத்து மக்களவை இடங்கள். சரியான விடை நாலு மூணு இரண்டு ஒன்று. பின்வருவனவற்றில் லோக்பால் மசோதா சம்பந்தப்பட்ட கூற்றுகளில் சரியானதை தேர்வு செய்க. சரியான விடை ஒன்று மற்றும் மூன்று. டிசம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி பதிமூன்று அன்று நிறைவேற்றப்பட்டது. மாநிலங்கள் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களில் லோக் ஆயுக்தாவை தொடங்க வேண்டும். ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கும் ஒரு முறை மாநில நிதிக்குழுவை அமைப்பவர் யார்? சரியான விடை ஆளுநர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இது போல வீடியோகளுக்கு நமது அறிவு சேனலை Subscribe பண்ணுங்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.